கடவுளை வேண்டிக்கோ, அவர் உன்னை மரணத்திலிருந்து காப்பாற்றுவார்னு நண்பர்கள் பலர் அறிவுரை சொன்ன தருணத்திலும் கூட bhagatsingh அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவர காலத்துல மட்டுமல்ல, என் வாழ்க்கையின் இறுதியான மரணம் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியும் நாள்கள் கூட நான் நாத்திகன்தான் என்று சொன்னார். தான் நம்பாத ஒரு விஷயத்த உயிரே போகிற சூழ்நிலையில கூட ஏத்துக்கிறது இல்லை என்பதுல தீர்மானமாக இருந்தவர் bhagatsingh. தூக்கு தண்டனை உறுதி என்று தெரிந்த நேரத்திலும் சுதந்திர India வின் முதல் நாள் எப்படி இருக்கும் என்று நமக்கு எழுதிய தருணங்கள் இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. bhagatsingh சொல்றாரு, நாட்டின் விடுதலை என்கிற உயரிய நோக்கத்திற்காக உயிரை விடுகிறோம் என்ற எண்ணம் தான் எனக்கு ஆறுதலாக இருக்குது. ஒரு இந்துவாக பிறந்திருந்தால் நாம் செய்ய போகிற தியாகத்துக்கு அடுத்த பிறவியில் அரசராக பிறக்கலாம் என்று நினைக்கலாம். கிறிஸ்தவராகவோ அல்லது முஸ்லீமாகவோ பிறந்திருந்தால் சொர்க்கத்தில் கிடைக்க போகிற வெகுமதிகளை பற்றி கனவு காணலாம். ஆனா எனக்கு அப்படி எந்த நம்பிக்கையுமே கிடையாது. கழுத்தில் கயிறு மாட்டி கீழே இருக்கிற பலகையை இழுத்து என்னை தூக்கிலிட்ட அடுத்த நொடியே என்னை பொறுத்தவரை எல்லாம் முடிந்துவிடும். ஆனால் இந்த தியாகம் என்னோடு மட்டும் முடியாது. என்னை போல் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் சக மனிதனுடைய துன்பத்தை தீர்க்க இந்த போராட்ட களத்துக்கு வருவார்கள். அவர்கள் சொர்க்கம் கிடைக்கும் என்றோ அடுத்த பிறவியில் நன்றாக பிறக்கலாம் என்றோ போராட வரமாட்டார்கள். தன் நாட்டில் உள்ள சக மனிதன் மீதிருக்கும் அன்பினால் மட்டுமே போராட வருவார்கள். அதுவே சுதந்திர உலகின் முதல் நாளாக அமையும் என்றார். நாடாளுமன்ற வெடிகுண்டு வழக்கு, போலீஸ் அதிகாரி கொலை வழக்கினால் bhagatsingh, அவர் நண்பர்கள் shivaramrajguru, sukhdevthapar மூவருக்கும் march 24 தூக்கு தண்டனை என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் 11 மணி நேரம் முன்கூட்டியே, அதாவது march 23 இரவு 7:30 மணிக்கு லாகூர் சிறையில் இவர்கள் மூவருக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. bhagatsingh வெறும் இந்து மதத்தை மட்டும் கேள்வி கேட்கல. India ல இந்து மதத்துக்கு அடுத்தபடியாக அதிகம் பேர் பின்பற்றக்கூடிய இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க கிட்டையும் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க கிட்டையும் சில கேள்விகள் கேட்கிறார். என்ன தெரியுமா? இந்து மதம் மாதிரி உங்களுக்கு போன பிறவி பத்தின நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனா இதெல்லாம் முற்பிறவி பாவம்னு சொல்லி நீங்க தப்பிக்க முடியாது. உங்க கடவுளை நீங்க இன்னைக்கு கூப்பிடுங்க, இந்த உலகத்தை சுத்தி வருவோம். பசி பட்னியால எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு உங்க கடவுளுக்கு காமிங்க. ஒரு பக்கம் சாப்பாடு கிடைக்காம நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க, இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட சாப்பாடு வீணாக போகுது.
ஒரு பக்கம் பணக்காரங்க பணம் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஏழைங்க இன்னும் ஏழையாகிட்டே போறாங்க. இதையெல்லாம் காமிங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் படைச்ச உலகம் நல்லா இருக்குன்னு உங்க கடவுள் சொல்வாரான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். மதங்களை பின்பற்றும் அவரோட நண்பர்கள் யாருக்கிட்டையும் இதற்கான பதில் இல்லை. உங்களிடம் இருந்தால் சொல்லுங்கள். மீண்டும் சிந்திக்கலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.